ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு சுவையான மீன் ரெசிபி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன் வந்து வாங்கினா இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து குழம்பு வைப்போம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த குழம்புமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் பண்ணினீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த மீனை வாங்கி நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நான் வந்து இன்றைக்கி 100 ரூபாய்க்கு நெத்தலி மீன் வந்து வாங்கியிருந்தேன். இந்த மீன் இவ்வளோ பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். இதெல்லாம் முன்னாடி 20 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய மீன் தாங்க. இப்போ வந்து விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. 100 ரூபாய்க்கு மீன் வாங்கினா தான் காணும். அதனால் மீனை வாங்கி அதை அந்த முள் எல்லாமே ரிமூவ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து முள்ளோடு போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால் முள் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறமா அது கூட போடுறதுக்காக சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணணும். சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். கூடவே கருவேப்பிலை, அப்புறமா மாங்காய், பச்சை மிளகாய், தேவைக்கேற்றவாறு மாங்காவும் பச்சை மிளகாயும் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வந்து முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா முருங்கைக்காய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா இது வந்து மசாலா வந்து அரைக்கிறதுக்காக தேங்காய் அது துருவல் வந்து எடுத்துருக்கிறேன். தேங்காய் கூட வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதுக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயம், அதில் வந்து ஒரு 2-3 பீஸ் வந்து நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து நாம் கொர கொரன்னு அரைக்கணும். இந்த அவியலுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப மை போல் வந்து அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம அரைக்கும் போது அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கக்கூடிய அதை வந்து வாஷ் பண்ணி அந்த தண்ணியை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா நம்ம கெட்டியாக தான் வைக்க போகிறோம். நம்ம அப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா முருங்கைக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு புளிக்கரைசலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து புளிப்பு தன்மை இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக புளி விட்டுருக்கிறேன். நீங்கள் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புளி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கலந்தப்புறமா உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மாங்காய் வந்து புளிப்பு சுவை இருந்துன்னா நீங்கள் வந்து புளி தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டுக்கோங்க. அப்புறமா பார்த்து நீங்கள் விட்டுக்கலாம். ஏன்னா அந்த மாங்காவோட புளிப்பு தன்மை வந்து இறங்கும். ஸோ இந்த மாதிரி தான் கொர கொரன்னு அரைச்சி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீன் கூட வந்து நம்ம வந்து மசாலா வந்து ஆட் பண்ணணும். மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அது கூட லைட்டாக அந்த தண்ணியை விட்டு கழுவி அந்த தண்ணியை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
அந்த மசாலா மாங்காய் எல்லாமே நல்லா படும்படி எல்லாத்தையும் அந்த மீன் கூட வந்து பரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி பொத்தி வச்சு நாம் வந்து ஹீட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி இந்த மீனை வந்து அடுப்பில் ஏற்றிடலாம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த நெத்தலி மீன் வந்து குக் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் தான் வேணும். 10 மினிட்ஸில் வந்து ஈஸியாக வந்து இது வந்து குக் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்த அப்புறமா நம்ம அரை மூடி போட்டு நம்ம வந்து வேக விட்டுடலாம். அப்போ தான் அந்த தண்ணி எல்லாமே வற்றி வரும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து அப்பப்போ அதை வந்து நம்ம குலுக்கி குலுக்கி விட்டால் போதும். ஏன்னா அடி பிடிக்கக்கூடாதுல்ல, அதனால் குலுக்கி குலுக்கி விட்டுட்டா போதும். இனி வந்து நீங்கள் வந்து அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மூடியை வந்து ஃபுல் மூடி போடாமல் அரை மூடி போட்டு நீங்கள் குக் பண்ணால் போதும். அப்பப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்த தண்ணியும் அந்த லெவல் வந்து இப்போ வந்து வற்றி இருக்குது. நம்மளுக்கு வந்து நல்லா வற்றி அது கெட்டியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இடையிடையே நீங்கள் இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி விடணும். குலுக்கி குலுக்கி விட விட தான் அந்த மீன் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த தண்ணியோட லெவலை இப்போ வந்து நல்லா வற்றிருக்கு. இப்போ நான் லைட்டாக வற்ற வேண்டியது இருக்குது. இப்போ வந்து ஒரு வாட்டி நம்ம வந்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து தாளித்து கொட்டணும்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் வெறுமனே அந்த தேங்காய் எண்ணெய் மட்டும் நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். அது ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்கும். டேஸ்ட் வந்து அப்படி இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் நம்ம வந்து இதை பொத்தி வச்சு அரை மூடி போட்டு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி வத்துறதுக்காக தான், ஏன்னா மீன் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. அந்த தண்ணி வத்துறதுக்காக தான் நாம் வந்து அரை மூடி போட்டு வேக வைக்கிறோம். இந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுட சுட சோறும் இந்த மீனையும் வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும். அப்படி தனியாக வச்சு சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் ரசம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுக்கு வந்து நான் கேரண்டி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து இந்த நெத்தலி மீன் கூட வந்து வறுத்தரைச்ச மீன் குழம்பு வச்சு தான் சாப்பிட்டோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்து, அதுவும் இந்த மீன் சட்டியில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.